கோவில், கடைசியா உங்க கேள்வியில கோவில் இருக்கு. கோவிலுக்கு செல்லும் போது ஆன வரைக்கும் நம்ம பாரம்பரிய உடையில் செல்லுவது க்ஷேமம். அத அதாவது இப்போ ஒரு குழந்தை ஷார்ட்ஸ் போட்டு போறது, அதை நாம் கண்டிக்க வேண்டும், நிந்திக்க வேண்டும், அதெல்லாம் நான் சொல்ல வரல. அந்த குழந்தை பக்தியோடு செல்கின்றது, ஈஸியா போறது. பாரம்பரிய உடையில போக ட்ரை பண்ணுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது, கோவிலுக்கு போகும்போது try to contribute to the surrounding economy. அங்க ஒரு பெண் புஷ்பம் விற்கிறா, அவளுக்கு கான்ட்ரிபியூட் ஒரு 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 முழம் வாங்கினேன்னா அவளுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் தானே. ஏன்னா பகவானுக்கு ஆற்றக்கூடிய தொண்டை விட அவன் அடியவர்களுக்கு தொண்டாற்றினால் அது ரொம்ப க்ஷேமம். அடியார் அடியார் கடியார் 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 அடியோங்கள் நாம்னு ஏழு இடத்தை அடியவன் கொண்டாடுறார் நம்மாழ்வார் திருவாய்மொழியில. அந்த இக்கானமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. கோவிலுக்கு சென்று விட்டால் முக்கியமாக அந்த கோவில் நம்ம வீடு, சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டிலேருந்து ஒரு நாலஞ்சு கட்டு சாதத்தை எடுத்துன்னு போய் அங்க போய் பிளேட்டை விரிச்சு அங்க உட்காந்து சாப்பிட்டு இறைச்சு இந்த அசுத்தம் செய்யக்கூடாது. ஒரு கோவிலுக்கு சாங்க்ரோ சாக்ட் சாக்ரோ சாங்க்னு பேர், அவ்வளவு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதையும் தாண்டி இப்ப அர்ச்சனை பண்ணணும்னு நினைக்கிறோம், தப்பே கிடையாது. அர்ச்சனை ஒரு ஐம்பது ரூபாவோ முப்பது ரூபாவோ டிக்கெட் வாங்கி அர்ச்சனை பண்ணுவோம். அர்ச்சனை பண்ணும்போது அவர் என்னெல்லாம் நாமாவளி சொல்றாருங்கிறத காதை கொடுத்து கேளுவோம். ஏதோ அர்ச்சனை பண்ணணுங்கிறது ஒரு ப்ராசஸ் கிடையாது. நாம் சென்று விட்டால் பிரகிருதி அவர் சொல்லிட்டு இருப்பார் தனியா, நம்ம பாத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருப்போம், கிடையாது. மூணாவது, இப்போ ஒரு இன்டர்வியூ போறோம். இப்போ இன்டர்வியூக்கு போகும்போது நான் டை எல்லாம் சரிப்படுத்திட்டு பிளேசரை போட்டுண்டு அந்த இன்டர்வியூவர் எவ்வளவு நம்மளை கேட்க கேட்க போறாருன்னு ஒரு பயத்துல போறோம். பரம்பொருளை பார்க்க போகும்போது கூட ஒரு ஸ்ரத்தை இருக்க வேண்டும். அந்த இடத்துல போய் செல்ல பேசுவதோ அல்லது கொச கொசான ஒரு பிளாஸ்டிக் அவர் சத்தம் செய்வதோ அங்க உறக்க கத்தி பேசுவதோ இதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு கர்ப்ப கிரகம் என்றால் ஒரு தாயின் கருவறை எப்படி இருக்கும், அவ்வளவு சுத்தமாக ஒரு குழந்தைக்கு டிஸ்டர்பன்ஸே இல்லாம அந்த பரம்பொருளுக்கும் உங்களுக்கும் ஒரு மென்டல் கான்வர்சேஷன் இருக்கும். பிரதட்சிணம் பண்ணிட்டு வாங்க. முக்கியமா இது ஆகம சாஸ்திரத்தை சொல்லுவா, பெரிய பெரிய கோவில்கள், தமிழகத்தில் இல்லாத கோவிலா இருக்கிறதுக்குள்ள பெரிய கோவில் தான் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அந்த துவஜஸ்தம்பத்தை தாண்டி உள்ள போய் சேவிக்க கூடாது. துவஜஸ்தம்பத்தோட விழுந்து சேவிக்கணும், அதுக்கப்புறம் சேவிக்க கூடாது. உள்ள போனோம்னா கை கூப்பலாம், பிரதட்சிணமாக வரலாம். விழுந்து கை சேவி சேவிப்பது அஷ்ட சாஷ்டாங்கமாகவோ சேவிப்பது அந்த துவஜஸ்தம்பத்துக்குள்ள வரலாம். இதெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. முக்கியமா நீங்க உங்க அப்பா அம்மாவை பார்க்க போறதா வச்சுக்கோங்களேன் கோவிலுக்கு. அந்த பரம்பொருள் வேற யாரும் இல்லை, உங்க அப்பா அம்மா. அந்த ஒரு சந்தோஷம் இருக்கணும். எங்க தாத்தா சொல்வார், அவருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருந்தார், ஊர் ஊரா போவார். ஆனா அவருக்கு ஒரு ஆறு ஏழு குழந்தை, பெண் குழந்தைகள். அப்ப அவர் சொல்லுவாராம், ஏழு ஆறோ ஏழு பெண் குழந்தைகள், எவ்வளவு பெண் குழந்தை இருக்கான்னு கேட்டா அந்த பெரியவர் சொல்லுவாராம், எனக்கு எட்டு பொண்கள் இருக்கான்னு. ஏய், எட்டாவதே தெரியாது, யார் அது? இல்ல இல்ல, முதல் பெண் குழந்தை எனக்கு கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கோமளவல்லி தாயார்னு சொல்லுவாராம். அந்த தாயாரை தன் பெண்ணாக கொண்டாடினார். அதனால அந்த வண்டி அந்த கும்பகோணத்துல இறங்கின உடனே இந்த அடியவர் ஓடுவராம், ஐயோ என் பொண்ணை பார்க்க போறேனேன்னு. ஒண்ணும் பகவானை உங்க குழந்தையா பாருங்க பெரியாழ்வார் மாதிரி, அல்லது அவரை அப்பா அம்மாவா பாருங்க நம்மாழ்வார் மாதிரி. அப்போ உங்களுக்கு என்ன ஆயிடும், அந்த கோவிலுக்கு போகும்போது ஒரு ஒரு கனெக்ஷன் வரும். ஏதோ போறோம், கூட்டிட்டு போறா, டிக் மார்க் அடிக்கிறதுக்கு கோவிலுக்கு போறோம், அது போகாமே இருக்கலாம். நம்ம சனாதன தர்மத்தில் இந்த நாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விதியே கிடையாது. போனா நல்லது, போலேனாலும் ஒன்னும் கெடுதல் கிடையாது. ஆனா போகும்போது ஒரு கனெக்ஷன் வச்சுக்கோங்க. கிருஷ்ணரை பார்க்க போறோம்னா அது என் குழந்தை, தாயாரை பார்க்க போறோம்னா அது எங்க அம்மா அப்படிங்கிற அந்த நினைப்போட போங்கோ. அப்போ உங்க ப்ராசஸே ரொம்ப ஒரு ஒரு பக்தி ஸ்ரத்தையோடு இருக்குங்கிறது அடியனுடைய அபிப்பிராயம்.